Siragadikka Aasai சீரியலில் இனிய எபிசோடில் அரசியல்வாதி முத்துக்கிட்ட ஃபோன் பண்ணி மாலை என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, மாலையை யாரோ வண்டியோட தூக்கிட்டாங்க தலைவரே அப்படின்னு muthu சொன்ன உடனே அரசியல்வாதிக்கு பயங்கரமாக கோவம் வந்து எதிர்கட்சிக்கிட்ட எவ்வளோ காசு வாங்கின அப்படிங்கிற மாதிரி கேட்டு முத்துவை திட்டு திட்டுன்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அரை மணி நேரத்துக்குள்ளே இந்த மாலை எல்லாம் வரல, அதுக்கப்புறம் நீ ஒளிஞ்ச அப்படிங்கிற மாதிரி மிரட்டி சொல்லிடுறாரு. இப்போ muthu என்ன செய்யறதுன்னு தெரியாமல் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. மீனாவுக்கும் எதுவுமே தெரியல. உடனே meena ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி காரையும் காரோட நம்பரையும் வண்டியும் வண்டியோட நம்பரையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எங்கேயாச்சும் வண்டியை பார்த்தா சொல்லுவாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம முத்துவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் வந்து காரோட நம்பரு இந்த மாதிரி வண்டியை பார்த்தா சொல்லுங்கள், திருடிக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு மெசேஜை போட்டு விட்றாங்க. எல்லா முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே அந்த மெசேஜ் போயிடுது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காரை பார்த்து தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுலேயும் ஒருத்தன் காரு வந்து ஒருத்தன் கண்ணு முன்னாடி அந்த வண்டி போகிறத பார்த்துட்டு உடனே முத்துவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி போரூர்கிட்ட தான் அந்த வண்டியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிடுறாப்புல. உடனே நம்ம முத்துவும் மீனாவும் ஆட்டோ எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த வண்டியையும் நிப்பாட்டிடுறாங்க. சண்டை அடித்து அந்த அவனை பிடிக்கலாம்னு போகிறதுக்குள்ள அவன் எப்படியோ தப்பிச்சு ஓடிட்டான். நல்லபடியாக வண்டியும் கிடச்சிடுச்சு, மாலையோட கிடச்சிடுச்சு. உடனே நம்ம muthu அரசியல்வாதிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வண்டி கிடச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை கொண்டு போயிட்டு விட்றாப்புல. அப்போ நான் மிரட்டினதுனால தான் நீ மாலையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போயும் அந்த அரசியல்வாதி முத்துவை தப்பாக தான் நினைக்கிறாப்புல. அதுக்கப்புறம் தான் muthu வந்து பார்த்திங்கன்னா தன்னோட ஃபோனை எடுத்து பாருங்கள், காலையிலேயே வந்து வண்டிக்கு முன்னாடி நான் ஃபோட்டோலாம் எடுத்திருக்கேன் அனுப்புறதுக்கு முன்னாடியே, உண்மையாலுமே யாரோ ஒருத்தவன் வண்டியோட மாலையை கடத்திட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் அரசியல்வாதி வந்து பார்த்திங்கன்னா அவராகவே ஒரு கற்பனைக்கு வராரு. எங்களோட எதிர்கட்சிக்காரன் செஞ்ச வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எலெக்ஷனில் அவனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் முத்துவையே நம்ப ஆரம்பிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் பேசினபடி காசு கொடுத்தது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவும் முத்துவுக்கு காசு கொடுத்து வாங்கிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிளான் சொதப்பினதுனால இந்த பாண்டி வந்து பார்த்திங்கன்னா வண்டியை திருடினவனை போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறாப்புல. ஸோ எப்படி வந்து muthu இந்த இதில் ஜெயிச்சிட்டா நான் இன்னொரு இதில் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ பணத்தையும் வாங்கிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஃபுல்லாக வேலை செஞ்சாங்க இல்லையா, அவங்களுக்கு பணத்தை கொடுக்கறதுக்காக மீனாவும் முத்துவும் வராங்க இன்னைக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.